வாகன பதிவு தொடர்பான ஆவணங்களை நேரில் வழங்குவது தொடர்பான கோரிக்கையை தமிழ்நாடு அரசு உடனடியாக பரிசீலித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தமிழ்நாடு கார் வியாபாரிகள் மற்றும் ஆலோசகர் நல மாநில கூட்டமைப்பின் தலைவர் கோவையில் தெரிவித்துள்ளார் தமிழ்நாடு கார் வியாபாரிகள் மற்றும் ஆலோசகர் நல மாநில கூட்டமைப்பில் இணைந்த கோயம்புத்தூர் மாவட்ட ஆட்டோ கன்சல்டன்ட் மற்றும் டீலர்ஸ் வெல்ஃபேர் அசோசியேஷன் பொதுக்குழு கூட்டம் கோவை சிரியன் சர்ச் சாலையில் உள்ள மருத்துவ சங்க அரங்கில் நடைபெற்றது விழாவிற்கு மாநில தலைவரும் துரை மாவட்ட மூத்த தலைவர் கோவை ரமேஷ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர் கூட்டத்தில் சங்கத்தின் பல்வேறு செயல்பாடுகள் குறித்து ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டது தொடர்ந்து தமிழ்நாடு கார் வியாபாரிகள் மற்றும் ஆலோசகர் நல மாநில கூட்டமைப்பின் தலைவர் சிவகுமார் செய்தியாளர்களிடம் கூறியதாவது வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில் இருந்து புக் தபாலில் அனுப்புவதால் பெரும் சிக்கல்களை வாகன வியாபாரிகள் சந்தித்து வருவதாகவும் எனவே வாகன பதிவு சான்றிதழ்களை வாகன பிரிவு சட்டம் நானூத்தி முப்பதின் படி நேரில் வழங்கும் முறையையும் பின்பற்ற வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர் இது தொடர்பாக தமிழ்நாடு போக்குவரத்து துறை அமைச்சரிடம் ஏற்கனவே மனு வழங்கியுள்ளதாக கூறிய அவர் தமிழக அரசு இந்த விவகாரத்தில் உடனடியாக தீர்வு காண வேண்டும் என கோரிக்கை விடுத்தார் ஆர்சி புத்தகம் தபாலில் பெறுவதால் வியாபாரிகளுக்கு பெரும் பாதிப்புகள் ஏற்படுவதாக கூறிய அவர் இந்த கோரிக்கை தொடர்பாக சென்னையில் அரசின் கவனத்தை ஈர்க்கும் விதமாக வாகன விற்பனையாளர்கள் சங்கத்தினர் பெரும் திரளாக கலந்து உண்ணாவிராத போராட்டம் நடத்த திட்டமிட்டு உள்ளதாகவும் அவர் கூறினார் இதேபோல போக்குவரத்து அலுவலகங்களில் எல்லா பணிகளிலும் கால தாமதம் ஏற்படுவதாக குற்றம் சாட்டிய அவர் அலுவலகங்களில் போதிய ஊழியர்கள் இல்லாததே காரணம் என்றார் கூட்டத்தில் மாநில பொருளாளர் சின்னசாமி மாநில முதன்மை துணைத் தலைவர்கள் பாலா மயில்வாகனன் தாஜா முகமது மாநில கூடுதல் செயலாளர் தெனபாலன் மாநில செய்தி தொடர்பாளர் ராஜா மற்றும் மாவட்ட நிர்வாகிகள் மாணிகண்டன் தம்பு ராதாகிருஷ்ணன் முருகேஷ் குமார் உட்பட மாநில மாவட்ட நிர்வாகிகள் உறுப்பினர்கள் என பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது மற்றும் ஆலோசகர் நல மாநில கூட்டமைப்பின் கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக் ஆட்டோ கன்சல்டன் அண்ட் டீலர் வெல்பேர் அசோசியன் பொதுக்குழு கூட்டம் நிர்வாகிகள் தேர்ந்தெடுப்பு போன்ற விழாவிலே பங்கேற்று இன்றைய தினம் முப்பத்தொன்பது மாவட்டத்திலும் தமிழகத்தில் உள்ள வாகன வணிகர்கள் மற்றும் நிர்வாகிகள் பொறுப்பேற்று விழாவினை சிறப்பாக கொண்டாடி இருக்கிறார்கள் இந்த விழாவின் வாயிலாக ஆட்டியோ அலுவலகங்கள் மற்றும் அரசுக்கு ஒரு கோரிக்கை மனுவாக இந்த கோயம்புத்தூர் டிஸ்டிக் விழாவின் சார்பாக மாநிலத்தின் சார்பாக வைக்கிறோம் இன்னைக்கு ஆர்டியோ அலுவலக பிரச்சனை தமிழகம் முழுவதும் வாகன வணிகர்கள் பெரிய பாதிப்பு பாத்தீங்கன்னா தபால் அனுப்புற முறை இந்த தபால் அனுப்புற முறையினால மாச கணக்காவது புக்கு ஆர்சி புக்கு வர்றது அது அது வழி இல்லாம ஒரு வாகனத்தை விற்பனை செய்யக்கூடிய ஓனர் அவர் ஒரு அவசரத்துல கடன் பிரச்சனையில இஎம்ஐ கட்ட முடியாத சூழ்நிலையில இங்க மாதிரி வியாபாரிகளுக்கு வாகனத்தை விற்பனை செய்யறாரு அப்ப என்ன பண்றாங்கன்னு சொன்னா ஆர்சி புக்கு NOC எல்லாமே இங்க கையில கொடுத்துறாங்க. நாங்க இத எடுத்துட்டு போய் ஆＴய அலுவலர் கொடுத்து, HP கேன்சல் பண்ணி பெற்றಿಕೊಂಡ காலம் போய் இன்னைக்கு திருப்பி ஆர்சி ஓனருக்கு இந்த RC க்கு திரும்ப போகுது. அதனால வாகன வணிகர்கள் பெரும் பாதிப்பு. பார்த்தீங்கன்னா பணம் பூராம் கொடுத்து வண்டியை வாங்கிட்டு திருப்பி பஞ்சாயத்து நடக்குது. இத வந்து நம்ம போக்குவரத்து அமைச்சர் மாண்புமிகு ஐயா சிவசங்கர் என்று சொல்லியிருக்கோம் பல மனுக்களாக ஆணையருக்கு பதிவு பண்ணியிருக்கோம் எங்களை நம்பி ஒரு பதினைஞ்சாயிரம் குடும்பங்கள் இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருக்காங்க பதினைஞ்சாயிரம் குடும்பம்னா தான் பாத்துங்க லட்சம் பேருக்கு மேலாக இந்த தொழில செஞ்சுட்டு இருக்கோம் பழைய வாகனங்களை வாங்கி விற்பனை பண்றது பெரிய பாதிப்படைஞ்சிருக்கோம் அரசு கவன ஈர்ப்புக்கு கொண்டு வர செய்தியின் மூலியமா எங்களுக்கு இந்த தபால் அனுப்புற முறையை கேட்கிறவங்களுக்கு ஆர்சிப்புக்கு ஆடிஎஃப் சேர்ந்து கொடுக்கறதுக்கு சட்டத்துல இடம் இருக்கு நானூத்தி முப்பது பிரிவின் கீழ் ஒரு ஆர்சி ஓனர் ஒரு லெட்டர் கொடுத்த ஆர்டி ஆபிஸுக்கு அவர் யார் அனுப்புறாரோ அவருக்கு இந்த ஆர்சி புக்கை கொடுக்க சட்டத்துல இடம் இருக்கு அதை மீறி எங்களுக்கு நடக்கல இது சார்பா நாங்க மாண்புமிகு துணை முதலமைச்சரை சந்திக்க இருக்கோம் அதை சந்திச்சு எங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கல அப்படின்னு சொன்னா தமிழகம் முழுவதும் வியாபாரிகள் ஒன்று திரண்டு சென்னை வள்ளூர் கோட்டத்தில் மிகப்பெரிய ஒரு உண்ணாவிரத போராட்டத்தை துவங்க ஒரு காரணமாக இருக்கும்